இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து முருகருக்கெல்லாம் விழா எடுத்துட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கனவு கட்டுறாரு அப்படின்ற மாதிரி seeman அவர்களை பவன் கல்யாண் குறிப்பிட்டு பேசுறாரு. அப்ப எல்லாருக்குமே seeman மட்டும்தான் எதிரியா?
இவங்க வந்து அகண்ட ஆந்திரா உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதாவது எங்க உரிமையெல்லாம் நீங்க அடிச்சு சாங்க, இங்க வேடிக்கை பார்க்கணுமா? இங்க ஒரு தமிழ் தேசிய கட்சி இருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனைனா வருவாங்க. நான் இப்போ சொல்றேன், நேரடியாக சவால் விடுறேன். நீங்க வந்து உங்க இடத்துல முருகருக்கு மாநாடு நடத்துங்க, இந்த ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி ஆதரவு தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க கடவுளை அவன் தூக்கி பிடிக்கிறான், எங்க தமிழை தூக்கி தமிழை நடத்து, தமிழை நடத்துறாங்க தூக்கி பிடிப்போம். நீ பண்ணலன்னு ஏன் நீ ரிசைன் பண்ணிட்டு போயிரு. நீ இங்க வந்து பேசுறல, ரிசைன் பண்ணிட்டு போயிரு.
சரி, அதாவது வந்து இப்ப பவன் கல்யாண் வந்து seeman அவர்களை பார்த்து பயப்படுறாருன்னு சொல்ல வரீங்க.
எல்லாருக்கும் பயம்தான் ஒட்டுமொத்த இவங்க எல்லாருக்கும் என்னன்னா, இங்க பேசக்கூடிய தமிழ் தேசியங்கிறது இன்னும் ஒரு 50 வருடத்துல இந்திய ஒன்றியம் முழுக்க ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாகும். அதுதான் இவங்க எல்லாருக்குமே பயம். அந்த பயம்தான் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின்ல இருந்து திமுக இருக்க ஒருத்தர் விட மாட்டேங்குது. தமிழிலும் நடக்கும். யார் நாட்டுல யாரா வந்து தமிழில் நடக்கும்? என்ன தமிழிலும் நடக்கும்? தமிழ்ல தான் நடக்கும். பாரு நீ.
பெரியார் பேத்தி ஒருத்தவங்க லவுட் ஸ்பீக்கர் அக்கா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்க வந்து seeman அவர்களை வந்து பிக்காளி பயலே அப்படி இப்படின்னு மிகவும் அவதூறாக ஒரு போன் கால்ல வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
நாம் தமிழர் கட்சியில seeman அவர்கள் பெரியார் இத்தனை இத்தனை தாக்குதல் நடத்தும் போது பேசும்பொழுதும் எந்த ஒரு இடத்துலையும் அவன் அவன் கிடக்குறான் அப்படின்லாம் சொல்லலை. சொல்லியிருக்கணும்னா சொல்லியிருக்கலாம். நீ சொல்லி தான் எங்களுக்கு அறிவு வரணும், நீ சொல்லி தான் முக்கியமாக seeman அவர்களுக்கு அறிவு வரணுங்கிறதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். உனக்கு முன்னாடி பிறந்தவர், உனக்கு முன்னாடியே அரசியல் கட்சி ஆரம்பித்து தமிழ் தேசியன்ற கொள்கையை, தமிழ்நாடு இருந்த கொள்கையை உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போனவர், அவருக்கு தெரியும்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் செல்லப்பிள்ளை குட்டி seeman அவர்கள். வணக்கம் தம்பி.
வணக்கம்க்கா.
முருகர் மாநாடு பிஜேபியின் சார்பாக நடத்தினாங்கல்ல, அங்க வந்த பவன் கல்யாண் கூட இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் விட்டுட்டாரு. ஆனா seeman அண்ணனை மட்டும்தான் குறிப்பிட்டு பேசினாரு. இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து முருகருக்கெல்லாம் விழா எடுத்துட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கனவு கட்டுறாரு அப்படின்ற மாதிரி seeman அவர்களை பவன் கல்யாண் குறிப்பிட்டு பேசுறாரு. அப்ப எல்லாருக்குமே seeman மட்டும்தான் எதிரியா?
நீங்கள் ஆந்திராவில் தெலுங்கு தேச கட்சி வச்சு நடத்துவீங்க, அப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும், அமைதியாக இருப்பீங்க. தமிழ்நாட்டில் எங்கள் உரிமையை வாங்க உங்களுக்கு எரியுது, நாங்கள் வந்து எங்கள் உரிமையை கேட்டால் உங்களுக்கு எரியுது. நான் முன்னாடியே சொன்னேன், இவங்க வந்து அகண்ட ஆந்திரா உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதாவது எங்கள் உரிமையெல்லாம் நீங்கள் அடிச்சு சாங்க, இங்கே வேடிக்கை பார்க்கணுமா? இங்கே ஒரு தமிழ் தேசிய கட்சி இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா வருவாங்க, நிற்போம், அமைதியாக பாரு. அது உன் உரிமையை நீ வாங்கிக்கிறப்ப நல்லா இருக்குல்ல, என் சொத்து என் உரிமையை நான் வாங்கிக்கிறேன், அமைதியாக பாரு, நீ வேடிக்கை பாரு. எங்கால் சொல்கிறதுக்கு தமிழ்நாடு அரசே வெயிட் பண்ணுது, முதலமைச்சர் ஸ்டாலினே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. seeman என்ன சொல்லுவார், நாளைக்கு நாம எப்படி அதை மாற்றி திருத்தம் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவரே வெயிட் பண்ணாரு, என்ன ஸ்டேட்மெண்ட் மாற்றி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசே காத்துட்டு இருக்கு, பல அரசியல் கட்சி தலைவர்கள் காத்துட்டு இருக்காங்க. நீ யார் வந்து எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறது?
போய் நீ வேலையை பாரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோம், எங்களுக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி பேசணும் எங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன் நாங்கள் பார்த்து நாங்கள் பண்ணதை அடுத்து தானே நீ வந்து பேசுனீங்க. பிஜேபி அண்ணாமலை முருகன் என்ன பண்ணாரு? ஏன் யாத்திரை எடுக்கலையா முருகன்? அண்ணாமலை எல் முருகன் யாத்திரை எடுக்கலையா? யார் பண்ண? எங்கால் பண்ணதை பார்த்து தானே வந்த. எங்கால் திருச்செந்தூரில் தமிழை நடக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்து தானே வந்த. அதுக்கு தானே உங்கள் ஆளுக்கு துணை புரியுறாங்கன்னு வந்த. உங்கள் ஆள் கூட ஒருத்தர் நடத்தினாரு, உங்கள் சொந்தக்காரங்க பாஜக பி டீம், எங்கள் ஐயா ஸ்டாலின் நடத்தினாரு முருகன் மாநாடு.
அப்பா இல்லையா? அப்பா இல்ல.
அவரே யாருங்க அப்பான்னு சொல்லுது. அப்புறம் சொத்து பிரித்து கொடுன்னு கேட்டால் ஏதாவது நம்ம மேலே கேஸ் போட்டுருவாங்க, யார் சொத்தை யாரா கேட்குறது அப்படின்ட்டு. தேவையில்லாத வேலை இது. அதனால் உங்கள் ஆளுங்க கூட நடத்துனாங்களே, அதுக்கு வரல, அதுக்கு கேட்கல. நான் இப்போ சொல்கிறேன், நேரடியாக சவால் விடுறேன். நீங்கள் வந்து உங்கள் இடத்துல முருகருக்கு மாநாடு நடத்துங்க. நானும் சீமா நாங்களும் இந்த ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி ஆதரவு தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் கடவுளை அவன் தூக்கி பிடிக்கிறான், எங்கள் தமிழை தூக்கி தமிழை நடத்து, தமிழை நடத்துகிறாங்க தூக்கி பிடிப்போம். நீ பண்ணலன்னு ஏன் நீ ரிசைன் பண்ணிட்டு போயிரு. நீ இங்கே வந்து பேசுகிறல, ரிசைன் பண்ணிட்டு போயிரு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ எம்பியில் ஒரு பிரச்சனையும் இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போயிரு.
சரி, அதாவது வந்து இப்ப பவன் கல்யாண் வந்து சீமான் அவர்களை பார்த்து பயப்படுறாருன்னு சொல்ல வரீங்க.
எல்லாருக்கும் பயம்தான் ஒட்டுமொத்த இவங்க எல்லாருக்கும் என்னன்னா, இங்கே பேசக்கூடிய தமிழ் தேசியங்கிறது இன்னும் ஒரு 50 வருடத்தில் இந்திய ஒன்றியம் முழுக்க ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாகும். அதுதான் இவங்க எல்லாருக்குமே பயம். எங்கே அவங்கவுங்க உரிமை அவங்கவுங்க கேட்க போகிறாங்களோ அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இவங்க எல்லாருக்கும். அதுதான் இங்கே பிரச்சனையே. இங்கே திமுக ஏன் சீமானை பார்த்து பயப்படுதுன்னா, இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு இருந்தோம், பித்தலாட்டம் பண்ணிட்டு இருந்தோம், அது தொடச்சிட்டு காமிச்சப்ப அவன் அப்படின்னு ஷாக் ஆகிட்டேன், ஐயோ நான் ஷாக் ஆகிட்டேன் வடிவேல் சொல்கிற மாதிரி. அந்த பயம்தான் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின்லேருந்து திமுகவில் இருக்க ஒருத்தர் விட மாட்டேங்குது. தமிழிலும் நடக்கும். யார் நாட்டில் யாரா அந்த தமிழிலும் நடக்கும்? என்ன தமிழிலும் நடக்கும்? தமிழில் தான் நடக்கும். பாரு நீ, உங்கள் மைக் அதிகமாக, உங்கள் சவுண்ட் அதிகமாக கேட்குதா, எங்கள் சவுண்ட் அதிகமாக கேட்குதா, நீ பாரு, நீ பாப்பலவா.
சரி, இவ்வளோ சவால்கள்லாம் விடுறீங்க. பெரியார் பேத்தி ஒருத்தவங்க லவுட் ஸ்பீக்கர் அக்கா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்க வந்து சீமான் அவர்களை வந்து பிக்காளி பயலே அப்படி இப்படின்னு மிகவும் அவதூறாக ஒரு ஃபோன் கால்ல வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதிலடி கொடுக்க போறீங்க?
இது நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் பெரியார் இத்தனை இத்தனை தாக்குதல் நடத்தும் போது பேசும்பொழுதும் எந்த ஒரு இடத்துலையும் அவன் அவன் கிடக்குறான் அப்படின்லாம் சொல்லலை. சொல்லியிருக்குன்னா சொல்லியிருக்கலாம். ஐயா பெரியார், பெரியார் சிந்தாரு, பெரியார் போனார், சில இடத்துல ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பார். புரியுதுங்களா? வேறு எதுவுமே வந்து தரைக்குறையாக பேசுனதெல்லாம் கிடையாது. உனக்கு வந்து கருத்து ரீதியாக எதிர்க்க முடியல. நான் என்ன சொல்கிறேன், டெய்லி ஒரு 10 நிமிஷமாவது அவர் 2 மணி நேரம் பேசுவார் சீமான். வீடியோலாம் நிறைய இருக்குது. நீ 10 நிமிஷம், ஒன்றும் இல்லை 10 நிமிஷம் ஒரு நாள் ஒரு நேரம் ஒதுக்கி சீமான் அண்ணன் பேச்சை கேளு. கேட்டால் கொஞ்சம் அறிவு வரும், தெளிவு வரும், நல்ல சமயோசித புத்தியும் மதிநுட்பமும் வரும்.
புரியுங்களா? அது மட்டும் இல்லாமல் ஐயா பெருஞ்சித்தனார் அவர்கள் தென்மொழி ஒவ்வொரு பகுதியாக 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 வரும் தென்மொழி வரும். தென்மொழியை 2011லேருந்து வந்த இதழ்கள் இன்னைக்கு வரைக்கும் வருது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. வர்றதெல்லாம் ஒவ்வொன்றா படிச்சுட்டு வா, அப்போ தான் அறிவு வரும். நீ வந்து நடுவில் படிச்சுட்டு இந்த வடிவேல் சொன்ன நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுங்க அப்படின்ற மாதிரி நீ நடுவில் படிச்சுட்டு வந்து எதுக்கு வந்து வளர்ற? முழுசாக படிச்சுட்டு வா. நாங்கள்லாம் பிஹெச்டி பண்ணிட்டோம், பண்ணிட்டு தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் பிஹெச்டி கிளியர் பண்ணி நெட்டு கிளியர் பண்ணி நாங்கள் போய் பேராசிரியர் ஆகிட்டோம், ஆகிட்டு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நீ இன்னும் எல்கேஜி கூட படிக்கல, நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க. உன்னை தலைக்கு தட்டி அனுப்பணுமா வேணாமா? தட்டாமல் வச்சுருக்கோம், தட்டினோம்னா பிரச்சனையாக போயிடும். ஓடி போயிரு, ஒழுங்கா போய் படிச்சுட்டு வா, அப்புறம் பேசு.
இல்ல அவங்கள வந்து பெரியார் தான் வந்து பெண்களுக்காக சொத்து உரிமை வாங்கி கொடுத்தாராம், பெரியார் தான் படிக்க வச்சாராம், பெரியார் தான் சாதிகளை ஒழிச்சாராம் இப்படின்னு பல உண்மைகளை வந்து அந்த வாய்ஸ்ல உடைக்கிறாங்களே
ம் ம் ஆ இந்த வடிய வகை வகையாக சொல்கிறாங்க ஐயா அப்படின்னா நம்மளுக்கு தோணுது. அப்போ என்ன பெரிய ரெட்டமலை சீனிவாசன் தெரியுமாமா உங்களுக்கு? அவருடைய மனைவி தெரியுமா? ரெட்டமலை சீனிவாசனுடைய மனைவி தெரியுமா? யாருன்னு தெரியுமா? அவங்க பேர் தெரியுமா? அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெரியார் வீட்டில் போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களா? இந்த மாதிரிலாம் தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நாங்கள் எங்களுக்கு பேச தெரியும், உன்னை விட நான் அதிகமாக பேசுவேன். நாமெல்லாம் பேசாமல் இருக்கிறது இது ஒன்று தான் காரணம். ஏன்னா நான் படிச்சிருக்கேன், பெரியார் பற்றி எனக்கு தெரியும், மற்ற தலைவர்களை பற்றி நான் படிச்சிருக்கேன். நீ வாழ்கிறனா பஞ்சமிலத்தை சொத்து பிரச்சனை நீ பேசுகிறல்ல, அந்த சொத்து வாங்கி கொடுத்தது எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தான். அவர் இல்லாமல் நீ ஒன்றுத்தையும் செய்ய முடியாது, புரியுதா? நீ வந்து தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. அவன் மனைவி நீ சொல்கிறல சொத்துல பங்கு கேட்கணும், சொத்துல பங்கு பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு பல வகையில் பேசினாங்க. அவங்க மனைவி ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய மனைவி வந்து மீனாம்பாள். அவங்களுக்கு பேரில் நிறைய தெரு இருக்குது. தியாகராயரில் மீனாம்பாள் தெரு ஒன்று இருக்குது, வியாசார்பாடிலையும் ஒன்று இருக்குது, மீனாம்பாள் தெருன்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை இருக்குது தமிழ்நாட்டில். அந்த வரலாறுலாம் நீ போய் தெரிஞ்சுக்கிட்டு பேசு. அதுக்கப்புறம் ஐயா பாரதியார் அவர்கள் இருக்காங்க, அவங்களும் வந்து அவங்க மனைவி வந்து பக்கத்தில் உட்காரக்கூடாது, பக்கத்தில் உட்கார வச்சு புகைப்படமே எடுத்துருக்காங்க. அதே போல் வீதியில் வந்து, ஆமாம் அந்த காலத்தில் வீதியில் வந்து கணவனோட நடந்து போகக்கூடாதுன்றப்ப கைப்பிடிச்சி தோளோட தோள் போட்டு நீ வா நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு போயிருக்காரு.
அந்த காலத்துல.
அவங்களாம் இவ்வளோ செஞ்சுருக்காங்க. பாரதிதாசனும் நிறைய பாடியிருக்காரு. நீ அவங்களாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசு, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசு. நீ எதுவுமே தெரியாமல் வந்து அவர் பண்ணிட்டாருங்க, அவர் பண்ணிட்டாருங்க, செஞ்சுட்டாருங்க, செஞ்சுட்டு அவர் ஒன்றுத்தையும் செய்யலை, மற்றவன் செஞ்சதை சொன்னாரே தவிர வேறு எதையும் போனா நீ போயிட்டு வா, நீ எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ சொல்லி தான் எங்களுக்கு அறிவு வரணும், நீ சொல்லி தான் முக்கியமாக என் சீமானவர்களுக்கு அறிவு வரணுங்கிறதெல்லாம் நீ சொல்ல வேண்டாம். உனக்கு முன்னாடி பிறந்தவர், உனக்கு முன்னாடியே அரசியல் கட்சி ஆரம்பித்து தமிழ் தேசியன்ற கொள்கையை, தமிழ்நாடு இருந்த கொள்கையை உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போனவர், அவருக்கு தெரியும், புரியுதா? நீங்கள் சொல்லி தான் தெரியணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. அண்ணாமலை மாதிரி, அண்ணாமலையை விட அறிவாளி. அண்ணாமலையாவது 20,000 புத்தகம் தான் படிச்சிருக்காரு.
புரியுதுங்களா? அவரை விட அறிவாளி எங்காளு, புரிஞ்சிக்க. போய் எங்கேயாவது ஒரு மூலையில் இந்த பெரியார் இந்த வீரமணி பேசுவார் இல்லையா, ஏதாவது ஒரு காவா பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கேயாவது உன் காவா பக்கத்தில் அந்த 4 பேர் குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க ஊற்றி ஊற்றி, அந்த இடத்துல போய் வச்சுக்க. 4 பேர் எம்ஜிஆர் பாட்டு பாடுற மாதிரி அதை சொல்லு சொல்லுன்னு சரக்கு அடிச்சுட்டே கேட்பான். அதே அதுக்கு அவனுக்காவது அறிவு வளரும். புரியுதா? எங்ககிட்ட வந்து சொல்லாத, நாங்கள்லாம் தெளிவாக தான் இருப்போம். அதனால் நீ ஓவராக பண்ணினா அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும். தக்காளி வேலையெல்லாம் விற்காது, அப்புறம் உன் தக்காளி வந்து விற்காது பார்த்துக்க. அவ்வளோதான் மரியாதை சொல்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு பெரியார் வந்து அவ்வளோ பண்ணி கொடுத்தாரு, பெண்கள் விடுதலையெல்லாம் செஞ்சாருன்னா அப்புறம் ஏன் இன்னும் கூட பெண்களுக்கான உரிமை இன்னும் சரியில்லை? இன்னும் கூட பாலியல் பலாத்காரம்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. அப்போ அங்கே பாலியல் பலாத்காரம் பண்ணும் ஒவ்வொரு ஆண்களின் மனதிலும் பெரியார் வாழ்கிறாரா?
பெரியார் சொல்லி கொடுக்குறாரான்னு கேக்குறீங்க.
பெரியார் வந்து அதுக்கான ஒரு பாடமே புகட்டியிருக்காரு. அப்படியா? அங்கெல்லாம் பெரியார் வாழ்றாரு அப்படின்னு நாங்கள் தமிழ் தேசிய seeman சொல்லலாம். ஆமாம், மீனவர்கள் ஒவ்வொரு மனதிலும் seeman வாழ்றாரு. ரெட்டமலை சீனிவாசன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நிலத்திலும் பஞ்சமி நிலத்திலும் ரெட்டைமலை சீனிவாசன் வாழ்றாரு அப்படின்னு சொல்லலாம். பெரியாரை சொல்லணும்னா பாலியல் பலாத்காரம் செய்யும் ஒவ்வொரு ஆண்களின் மனதிலும் பெரியார் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லணுமா? என்னங்க கதை இது? போய் ஒழுங்காக படிங்கக்கா, ஒழுங்காக படிச்சுட்டு பேசுங்க.
சரிப்பா, இப்ப இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது நீங்க திருமா அவர்களுடைய ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருப்பீங்க. விபூதி வச்சு அதை அழைச்சிருக்காரு ரசிகர்களுக்கு போட்டோ கொடுக்கும்போது. அப்படி நடக்கும்போது அதை பேசுபவர்கள் எல்லாருமே ஒரு சங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன வந்து இன்னைக்கு பேசுற நீங்க, அன்னைக்கு நான் கோயிலுக்குள்ள போக முடியாம இருந்தேனே, அன்னைக்கு யார் குரல் கொடுத்தீங்க அப்படின்னு. ஆனா seeman அவர்கள் நீங்கள் சொன்னது போல அந்த பஞ்சமி நிலம்னு பல மக்களுக்காக பல பிரச்சனைகளுக்கு களத்துல நிற்கிறாரு. அப்ப இது கேட்கக்கூடிய கேள்வி seeman அவர்களை நோக்கி தான் கேட்கிறாரா, இல்ல யாரை நோக்கி இந்த கேள்வி கேட்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம்.
அவர் என்ன நோக்கத்துக்காக கேட்டாருங்கன்னா அது அடுத்த விடயம். அவர் விபூதி வச்சாரா வைக்கலையாங்கன்னா அந்த கணக்கெலாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்கள் ஒரு நோக்கத்தில் செயல்படுறோம். நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இவங்களாம் ஒரே கோடு, நாங்கள் மட்டும்தான் வேறு கோடு. நீ வச்சா விபூதி வச்சா வை, வைக்காட்டி போன்னு அதை பற்றி ஒரு அக்கறையும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவசியமே இல்லை, எனக்கு தேவையே இல்லை அது. புரியுதுங்களா? நாங்கள் பாட்டு உங்களெல்லாம் கடந்து நாங்கள் எங்கேயோ போயிட்டோம். சிவன் சார் நான் முற்றிலும் கடந்தவன் அப்படின்னு உங்களெல்லாம் முற்றிலும் கடந்து நாங்கள் எங்கேயோ போயிட்டோம். ஒரு 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம். நீ இப்போ தான் வந்து நான் இருந்தேனே அப்போ என்ன யாரும் கேட்டிங்களா, என்ன மதிச்சிங்களா அப்படின்னு கேட்குறீங்க. புரியுதுங்களா? பஞ்சம நிலத்துக்காக போகிறான், நீங்கள் இவ்வளோ பேசுனீங்களே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் போராடுவோம், குரல் கொடுப்போங்கிறீங்களா, பஞ்சம நிலத்துக்காக போராடின தலைவர் மீனி காமிக்க முடியுமா உங்களால்? இக்காலத்தில் பஞ்சம நிலத்தை மீட்கணும் அப்படின்னு போராடின ஒரு தலைவர் யார்? seeman மட்டும்தானே. நீங்கள் இதில் இருந்தால் சீமான மேடையில், திமுக மேடையில் ஏறி, ஏன் உங்கள் மேடையில் ஏறி seeman ஒரு சிறந்த மனிதன், அவர் வந்து பஞ்சம நிலத்துக்காக போராடி இருக்காருங்க, பாராட்டணுங்க, வாழ்த்துக்கள்ங்கன்னு பேசியிருக்கீங்களா என்னைக்காவது? அது விஷயத்தெல்லாம் பேசிட்டு வாங்க, அப்புறம் நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிறது தள்ளி பேசுவோம். seeman அவர்கள் பஞ்சமி நில போராட்டம் நடத்தும் போது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்திருந்தீங்கனாலே போதும். நீங்கள் ஆதரவு கொடுத்து நான் சீமானை ஆதரிக்கிறேன் காமிக்கிறதுக்கு, அந்த பஞ்சமி நில போராட்டம் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் மேடையில் ஏறி சொல்லி மேடை ஏறினீங்கனாலே போதும், ஆஹா இவரும் உண்மையாக பண்ணுறாருப்பா ஏதோ அப்படின்னு ஒத்துக்கலாம். நீங்கள் அவர் பண்ணும்போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவங்க தானே நீங்களாம் பேசவே கூடாது. முதல்ல எங்கே ஒரு பிரச்சனைனாலும் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் யாருக்காவது ஒரு பிரச்சனைனாலும் உடனே போய் நிற்கிறாங்க. அங்கே தான் நாம் தமிழர் கட்சி நிற்கிது, அங்கே தான் seeman நிற்கிறாரு. எந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரச்சனைனாலும் உடனே போகிறாரு. அதுதான் தலைவன், அவன் தான் தலைவன், அதுதான் மக்கள் பிரச்சனை. நீங்கள் எதுவுமே இல்லாமல் நான் பேச்சில் மட்டும் மக்களுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னா இது வேலைக்கே ஆகாது. உங்கள் கட்சியில் இருக்கவங்களை கேட்டாலே தெரியும் அது நீங்கள் என்ன பண்ணீங்க, யாருக்காக குரல் கொடுத்தீங்க.
சரி, அதாவது வந்து தற்போதைய கள அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியெல்லாம் பல தகவல்கள் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.